கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து தேசத்தை காண்பிக்கிறார். எப்பா, இந்த கானான் தேசத்தை நான் உனக்கு தரப்போகிறேன்னு சொல்லி நீ என்ன செய், உன் கண்களை ஏறெடுத்து பார், வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கேன்னு சொல்லி நான்கு திசைகளையும் நீ பாருன்னு சொல்கிறாரு. எவ்வளோ தூரம் தான் நம்ம பார்க்க முடியும்? ஓரளவு தான் நம்முடைய பார்வை. கிழக்கே பார்க்குறோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும், அடையாளம் கண்டுகொள்ள முடியும். மேற்கையோ தெற்கையோ வடக்கையோ எந்த திசையை பார்த்தாலும் குறிப்பிட்ட அளவு தான் நாம் பார்க்க முடியும். தேசத்தை சுற்றி நடந்து திரி என்று சொல்கிறார். எவ்வளோதான் நடக்க முடியும்? ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்க முடியுமா? ஆனால் தேவன் என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த சரீர கண்களால் நீ தேசத்தை பார், நீ நடந்து சுற்றி திரி, கிழக்கே பார், மேற்கே பார், தெற்கே பார், வடக்கே பாருன்னு சொன்னால் சரீர கண்களோடு பார்க்க சொல்லவில்லை. உள்ளான ஒரு மனுஷன், உள்ளான ஒரு ஜீவியத்துக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய மனுஷன் இருக்கானே, அந்த கண்களோடு அந்த மன கண்களோடு நீ தேசத்தை சுற்றி பார் என்று சொல்லுகிறார். அந்த உள்ளான மனக்கண்களோடு பார்க்கும் பொழுது பல ஆயிரக்கணக்கான மைல்கள் கூட கற்பனை பண்ணி யோசிக்கலாம். யோசித்து பாருங்க. இப்போ பிரியாணி செய்யணும் வேணும்னு பிள்ளைகள் சொல்லியாச்சுன்னா உடனே மைண்டு என்னெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், டக்குன்னு ஒரு நிமிஷத்துக்குள்ளே பொருள் வந்துடுது. ஒரு மணி நேரத்துக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆயிடுது. காரணம் மனசுக்குள்ளே அந்த தெளிவு. இதை போட்டால் இது பிரியாணி, இதை போட்டால் இது ருசி, இவ்வளோ நேரம் இருந்தால் அது சரியான பக்குவம் இருக்கு இல்லையா? மனசாலே எல்லாவற்றையும் என்ன செய்கிறோம், நம்ம சரிப்படுத்தி அதை அழகுபடுத்தி காண்பிக்கிறோம். ஆபிரகாமே எப்பா நீ பாருன்னு சொல்கிறாரு. இவன் அப்படியே ஆவிக்குரிய கண்களோடு மன கண்களோடு அவன் பார்க்குறான். பார்த்துட்டு அவன் அப்படியே என்ன செய்கிறான், மன கண்களாலே அவன் தேசத்தை நடந்து சுற்றி திரிகிறான். அப்போ தினமும் இவன் என்ன செய்வான், அந்த பட்டணத்தை அவன் யோசித்து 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 பார்த்து பார்த்து அதை குறித்து தேவன் வைத்திருக்கிற மேலான திட்டம், அதை குறித்து தேவன் தன்மேல் வைத்திருக்கிற மேலான நோக்கம், அதை குறித்து தேவன் நன்மையில் வைத்திருக்கிற தேவ சித்தத்தை அந்த பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி தேவனுடைய அன்பு முழுசும் இவனுக்கு இவனுடைய இருதயத்துக்குள்ளே அப்படியே நிறைஞ்சு இருந்திருக்கும்.